எங்கள் தினசரி அப்பம். அவர்கள் ஏலிமுக்கு வந்தார்கள். அங்கே 12 நீரூற்றுகளும் 70 பேரீச்ச மரங்களும் இருந்தது. யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, ஆபிரகாம் நாட்களில் வெட்டின துறவுகளை பெலிஸ்தர் தூர்த்து போட்டனர். ஈசாக்கின் வேலைக்காரர் பெலிஸ்தர் தூர்த்து போட்டவைகளை மறுபடியும் தோண்டின போது சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கக்கூடாது என்பதற்காக சத்துருக்கள் எழும்பி மறைத்து போட்டாலும் மூடி போட்டாலும் தூர்த்து போட்டாலும் ஆண்டவர் மறுபடியும் நமக்கு கிடைக்கும்படி கிருபை செய்வார். இதுவரை கிடைக்காமல் மறைந்திருந்த ஆசீர்வாதங்கள் திரும்பவும் உங்களுக்கு கிடைக்கும்படி ஆண்டவர் அருள் புரிவார். பிரியமானவர்களே, இஸ்ரவேலர் நீரூற்றுகள் உள்ள இடமாகிய ஏலிமுக்கு வந்தார்கள். இந்த மாதம் நீங்கள் சுரக்கும் நீரூற்றை காண்பீர்கள். அநேக வெறுமையான பாத்திரங்கள் நிரம்பி வழியும். ஆமேன்.